வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்வதி வீட்டுக்கு ஒரு லேடி வந்து, உங்க கதைங்களை கேட்டதுனால தான் இன்னைக்கு என் பையன் மனசு திருந்தி என் குடும்பத்தோட வந்து சேர்ந்துட்டான். இன்னைக்கு நாங்க எல்லாரும் ஒன்னா இருக்கோம்னா அதுக்கு காரணம் நீங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்னு ஒரு சின்ன பொக்கேவை கொடுத்து ரொம்ப உணர்ச்சிகரமா thank பண்ணிட்டு போறாங்க. அதை கேட்டுட்டு இருக்க பார்வதி அப்படியே லைட்டா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பார்வதி, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுட்டீங்களா அப்படின்னு சிவன் கேட்க, ஆமா, என் மகன் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான். என்னோட தவிப்பு ஒரு அம்மாவா யாருக்கும் புரியாது. ஆனா அந்த அம்மா அவங்க பிள்ளையோட சேர்ந்ததுக்கு நாம ஒரு காரணமா இருக்கோம். என் வாழ்க்கைக்கு இப்பதான் ஒரு அர்த்தம் கிடைச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு இருக்க விஜயா வந்துகிட்டு இருக்காங்க. ஆமா பாருன்னு சிவ் சொல்ல, thank you சிவங்கிறாங்க பார்வதி. அவரும் தேங்க்யூன்னு சொல்லிட்டு இருக்க வந்த விஜயா அப்படியே வாசப்படியிலேயே நின்னுட்டு ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இருக்காங்க. திரும்பி பார்க்குற பார்வதி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே வா விஜயா அப்படின்னு விஜயா பக்கத்துல போறாங்க. சிவனும் திரும்பி பார்த்துட்டு வாங்க மாஸ்டர்னு சொல்லிட்டு இருக்காரு. கையை பார்த்துக்கிட்டே என்ன இதுங்கிறாங்க. புக்கிங் மாஸ்டர் அப்படின்னு சிவன் சொல்ல, அது தெரியுது, இவளுக்கு கொடுக்கறதுக்காக கொண்டு வந்தீங்களான்னு கேக்குறாங்க விஜயா. அது அப்படின்னு சிவு சொல்லிட்டு இருக்கவே, ஒரு அம்மா எங்களை பாராட்டி இதை கொடுத்துட்டு போறாங்க, அவங்களுக்கு எங்களால ஒரு நல்லது நடந்திருக்கு, அதுக்குதான் அப்படின்னு பார்வதி ரொம்ப ஆசையா சொல்ல வர டக்குன்னு கையை தூக்கி நிறுத்துங்கிற மாதிரி செய்யற விஜயா, இப்ப இதெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு டைம் இல்ல அப்படிங்கிற விஜயா வெடுக்குன்னு அவர்கிட்ட முகத்தை திருப்பி, சிவன் நாங்க தனியா பேசணும் அப்படின்னு சொல்ல, சரிங்க மாஸ்டர், பாரு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல பார்வதியும் சரி சிவங்கிறாங்க. சிவன் பார்வதி கிட்ட பொக்கேவை கொடுத்துட்டு கிளம்பிடுறாரு. அவரு கிளம்பினதும் பார்வதி பக்கத்துல வந்து உட்கார்ற விஜயா, அது என்ன சிவு பாரு, ஏன் முழு பேரை கூப்பிட முடியாதா அப்படின்னு விஜயா எரிச்சலா கேட்க, நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படியோ கூப்பிட்டுக்குவோம், உனக்கு என்ன, நீ என்ன பேசணுமோ அதை சொல்லுங்கிறாங்க பார்வதி. அடேங்கப்பா, தன்னம்பிக்கைன்றது ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு முக்கியன்றத பார்வதியை பார்த்து தான் நாமளும் தெரிஞ்சுக்கணும். சொல்றேன், வர வேண்டியவங்க வரட்டும் அப்படின்னு விஜயா எரிச்சலா சொல்லிட்டு இருக்கவே, மாஸ்டர் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே சிந்தாமணி வர்றாங்க. வாங்க சிந்தாமணி அப்படின்னு அதே எரிச்சலோட சொல்ல, என்னங்க மாஸ்டர் சீக்கிரமா வர சொன்னீங்க, ஏதோ பேசணும்னு அப்படின்னு சிந்தாமணியை கேட்டுக்கிட்டே உட்கார்றாங்க. இப்ப என் வீட்டுல புதுசா ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு விஜயா சொல்ல, என்ன பிரச்சனைங்க மாஸ்டருங்கிறாங்க சிந்தாமணி. என் வீட்டுக்குள்ளேயே முத்து மீனான்னு ஒரு பிரச்சனை இருக்கு, அது பத்தாதுன்னு புதுசா ஒரு வில்லங்க வந்திருக்கு அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கவே வர சொன்ன ரோஹிணி வந்துடுறாங்க. வில்லங்கம்மா அப்படின்னு சிந்தாமணி கேட்க, ஆமா புதுசா ஒரு குட்டிச்சாத்தான் வீட்டுக்குள்ள வந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரோஹிணியை திரும்பி பார்த்து உட்காருன்னு ஜாட காட்டுறாங்க விஜயா. ரோஹிணியை உட்கார யார சொல்றேன்னு பார்வதி கேக்குறாங்க. அதான் அதுங்களுக்கு தெரிஞ்ச பையன் ரோஹிணி, அவன் பேர் என்ன அப்படின்னு விஜயா கேட்க, கிருஷ் ஆண்டி அப்படிங்கிறாங்க அவங்க. ஆ அவன்தான், அவனை திரும்பவும் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு விஜயா சொல்ல எல்லாருமே என்னன்ற மாதிரி புரியாம பார்த்துட்டு இருக்க ரோஹிணி தவிப்போட பார்த்துட்டு இருக்காங்க. அவன் அம்மா துபாயில இருக்கிறவ திடீர்னு ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாளாம் அப்படின்னு விஜயா சொல்ல, அட கடவுளே, அப்படி அப்படின்னு பார்வதி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அந்த பையனுக்கு அப்பா தான் இல்ல, இப்ப அம்மாவும் இறந்துட்டாங்களா? கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு விஜயா அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு இருக்க ரோஹிணிக்கு நெருப்பு பக்கத்துல உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கு. அந்த பையனோட பாட்டி அந்த பையனை எங்க வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு விஜயா நிறுத்த, ஏன் மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி கேட்க, அவன் எங்க வீட்டுல தான் இருப்பேன்னு அடம் பிடிச்சானா, கூட்டிக்கிட்டு வந்துட்டா. எங்க வீட்டு மனுஷங்களை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, அவன் இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு விஜயா சொல்ல, அம்மாவை இழந்த பையன் முத்து மீனா மேல அவன் ரொம்ப பாசமா இருப்பான், உங்க வீட்டுல இருந்தா நல்லது தானேங்கிறாங்க பார்வதி. யாருக்கு நல்லது? நாங்க என்ன ஆசிரமமா வச்சு நடத்துறோம், கண்டதெல்லாம் எங்க வீட்டுல வச்சு வளர்க்கறதுக்கு அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க ரோஹிணிக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. அந்த பையன் எங்க வீட்டுல இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, ஆனா என் பேச்சு அந்த வீட்டுல எங்க எடுபடுது அப்படின்னு விஜயா சலிச்சுக்கிட்டு இருக்க, சரி இப்ப என்ன பண்ண போறீங்க மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி கேட்க, அதுக்கு தான் உங்களை வர சொன்னேங்கிறாங்க விஜயா. அந்த பையனை வீட்டை விட்டு விரட்டணும், அதுக்கு என்ன பண்ணலான்னு ஐடியா கொடுங்க அப்படின்னு விஜயா சொல்ல, அட கடவுளே, அவனை உள்ளர கொண்டு வர்றதுக்கு நாம எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இவங்க சிந்தாமணியை கூப்பிட்டு சீக்ரெட் மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு ரோஹிணி தகச்சு போய் பாக்குறாங்க. அங்கிள் தான் கிருஷ் நம்ம வீட்லயே இருக்கட்டும்னு சொன்னாருல்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அவருக்கு வேற வேலை இல்லை, எல்லாருக்கும் தியாகியாவே நடந்துக்கிறாரு, அப்படிதானே ஒரு பூக்கட்டுறவளை வீட்டுக்கு கொண்டு வந்தாரு அப்படின்னு விஜயா பயங்கர எரிச்சலோட சொல்ல, அது வந்து ஆண்டி எப்படியும் அந்த பையனோட பாட்டி வந்து அவனை சீக்கிரம் கூட்டிட்டு போக தானே போறாங்கன்னு ரோஹிணி கேக்குறாங்க. ஹம், அதெல்லாம் நடக்கிற கதை இல்ல ரோஹிணி, அந்த கிழவி திரும்பி வரவே மாட்டா, தொல்லை விட்டுதுன்னு அந்த பையனை நம்ம வீட்டுல விட்டுட்டு ஜாலியா போயிட்டா அப்படின்னு ரெண்டு பேரையும் வளைச்சு வளைச்சு திட்டிட்டு இருக்காங்க விஜயா. அந்த பையனை என் வீட்டை விட்டு விரட்டணும், அதுக்கு ஒரு ஐடியா யாராவது சொல்லுங்க அப்படின்னு விஜயா கேட்க, அதை பேசுறதுக்கு தான் இந்த மீட்டிங்கை போட்டிருக்கியா? இது உனக்கே நல்லா இருக்கா விஜயா? அம்மாவை இழந்த பையன் அவனுக்கு ஆதரவா இருக்கிறத விட்டுட்டு இப்படி விரட்ட பாக்குற அப்படின்னு பார்வதி கேட்க, ஆ அவன் யாரு, எங்க குடும்பத்து பையனா? அவன் என்ன ராசியோ என்ன இழவோ, அதை என் வீட்டுல வச்சுக்கிட்டு என் வீடு விளங்காம போறதுக்கா அப்படின்னு ரோஹிணியை வச்சுக்கிட்டே வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க விஜயா. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அப்படியே உட்கார்ந்துருக்காங்க ரோஹிணி. பாம்பு விஷம் கூட உன் வார்த்தைக்கு முன்னாடி தோத்து போயிடும் விஜயா, உன்னை எல்லாம் திருத்தவே முடியாது, என்ன இதுக்குள்ள இழுக்காத, உனக்கு நான் எந்த ஐடியாவும் கொடுக்க போறதில்ல அப்படின்னு பார்வதி சொல்ல, ஏன்னு எரிச்சலா கத்துறாங்க விஜயா. இப்பதான் ஒரு அம்மா வந்து எங்க குடும்பம் சேர்ந்ததுக்கு நீங்க தான் காரணமா இருந்தீங்கன்னு நன்றி சொல்லிட்டு போறாங்க. குழந்தைங்களுக்கு நல்ல கதையை சொல்லி நான் மன நிறைவோடு இருக்கேன். ஒரு சின்ன பையனை வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு இப்படி மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் வரல, என்னை விட்டுடு அப்படின்னு பார்வதி கோவமா அங்கிருந்து எழுந்து போயிடுறாங்க. உடனே சிந்தாமணி அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு, என்ன மாஸ்டர் இவங்க இப்படி சொல்லிட்டு போறாங்கன்னு கேக்குறாங்க. அவளை விடுங்க, சேர்ற சேர்க்க அப்படி, நீங்க எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கன்னு விஜயா கேட்க, ஆ அப்படின்னு சிந்தாமணி ஏதோ சொல்ல வர, ஆன்ட்டி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாமே அப்படின்றாங்க ரோஹிணி அவசரமா. இல்ல ரோஹிணி, இதுக்கெல்லாம் வெயிட் பண்ண முடியாது, உடனே கட் பண்ணி விடணும், இல்லைன்னா இங்கேயே அந்த பையன் டேரா போட்டுருவான் அப்படிங்கிற விஜயா, சிந்தாமணி எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கங்கிறாங்க. ஐயோ என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையேன்னு ரோஹிணி தவிப்பா பார்த்துட்டு இருக்க. கொஞ்ச நேரம் யோசிக்கிற சிந்தாமணி, மாஸ்டர் நீங்க அந்த பையனை வீட்டை விட்டு விரட்டுறதை விட அந்த பையனே வீட்டை விட்டு போறேன்னு சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அது எப்படி முடியுங்கிறாங்க விஜயா. முடியும் மாஸ்டர், அவனுக்கு உங்க மேல பயம் வரணும் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, அது எப்படி வர வைக்கிறதுங்கிறாங்க விஜயா. அவன் சின்னதா ஏதாவது சேட்டை பண்ணும்போது நல்லா போடுங்க, அதுவும் இல்லைன்னா கரண்டியை நல்லா சூடு பண்ணி சூடு வச்சு விட்டுருங்க அப்படின்னு சிந்தாமணி ஐடியா கொடுத்துட்டு இருக்க ரோஹிணி படு டென்ஷன் ஆயிடுறாங்க. தன்னை மறந்து என்ன சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கத்திடுறாங்க. ஐயோ அப்படின்னு சிந்தாமணியும் விஜயாவும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. ரெண்டு பேரும் இப்படி பாக்குறாங்களே, ஏதாவது கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு யோசிக்கிற ரோஹிணி, ஆன்ட்டி அப்படிலாம் பண்ணினா அது டொமஸ்டிக் வயலன்ஸ், அப்யூஸ், அப்புறம் அவங்க பாட்டி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்களை தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல விஜயா பயந்து அரை அடி பின்னுக்கு வந்துடுறாங்க. சிந்தாமணியும் அப்படியாங்கிற மாதிரி பாக்குறாங்க. அதுவும் இல்லாம அப்புறம் அங்கிள் உங்களை தான் திட்டுவாரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆ ஆ நீ சொல்றதும் சரிதாம்மா சிந்தாமணி, இந்த ஐடியாலாம் வேண்டாம், என்ன இருந்தாலும் அவன் சின்ன பையன், சூடெல்லாம் வைக்க வேண்டாம், வேற ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க அப்படின்னு விஜயா கேட்க, வேற ஐடியா அப்படின்னு ரொம்ப யோசிக்கிறாங்க சிந்தாமணி. ஆன்ட்டி அப்படின்னு ரோஹிணி கூப்பிட விஜயா திரும்புறாங்க. கொஞ்ச நாள் நீங்க அவன்கிட்ட பேசாம இருந்தாலே போதும், நீங்க அவனை மைண்ட் பண்ணாம விட்டுருங்களேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதுதான் முத்துவும் மீனாவும் இருக்காங்களே, அவங்களோட பேசாம இருக்க போறானா என்ன, இல்ல உங்க மாமா தான் பேசாம இருக்க போறாரா, இதெல்லாம் வேலைக்கே ஆகாதுங்கிறாங்க விஜயா. ஆ மாஸ்டர் அப்ப இன்னொரு ஐடியா அப்படின்னு சிந்தாமணி ஆரம்பிக்க எரிச்சலா பாக்குறாங்க ரோஹிணி. இப்போ அந்த பையனுக்கு யாரும் இல்லைங்கிறதுனால தானே உங்க வீட்டுல விட்டுருக்காங்க, அவனை ஏதாவது ஒரு ஆசிரமத்துல சேர்த்து விட்டுட்டா அப்படின்னு சிந்தாமணி ரொம்ப ஆர்வமா சொல்ல, அதுக்கு என் வீட்டுல இருக்க யாரும் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு விஜயா சலிப்பா சொல்ல, நீங்க எதுக்கு மாஸ்டர் எல்லார்கிட்டையும் கேட்டுட்டு இருக்கீங்க, யாருக்கும் தெரியாம அந்த பையனை கடத்திட்டா அப்படின்னு சிந்தாமணி விஜயா ஜெயிலுக்கு போறதுக்கான எல்லா ஐடியாவையும் வரிசையா சொல்றாங்க. ரோஹிணியை விட அதிகமா அதிர்ந்து போற விஜயா, ஆ கடத்தணுமான்னு கேக்குறாங்க. ஆமாங்க மாஸ்டர், என் ஆளுங்களை விட்டு அந்த பையன் ஸ்கூல்ல இருந்து வரும்போது தூக்க சொல்லிடுறேன், அப்புறம் மதுரை திருச்சி அப்படின்னு எங்கேயாவது கூட்டிட்டு போய் ஒரு ஆசிரமத்துல சேர்த்து விட்டுடலாம், அப்பதான் அவன் இருக்கிறது யாருக்கும் தெரியாம அப்படின்னு சிந்தாமணி சொல்லிட்டு இருக்க ரோஹிணி வெறி ஆயிடுறாங்க. ஆன்ட்டி நீங்க என்ன எங்க ஆன்ட்டிக்கு இப்படிலாம் ஐடியா கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு பயங்கரமா கத்த, மறுபடியும் விஜயா, என்ன நீ ஏன் பக்கம் நிப்பேன்னு பார்த்தா இப்படி பேசிட்டு இருக்கேன்னு அதிர்ச்சியோட பாக்குறாங்க. உடனே குரலை கொஞ்சம் தலைச்சிக்கிட்டு, கிட்னாப் எல்லாம் பண்ண சொல்றீங்க, போலீஸ் கேஸ் ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படின்னு விஜயாவை பயமுறுத்துற அஸ்திரத்தை தூக்கி போடுறாங்க ரோஹிணி. என்ன சிந்தாமணிங்கிற மாதிரி விஜயா பார்க்க, சோ அதெல்லாம் எதுவும் ஆகாது, என் ஆளுங்களை வச்சு நான் பக்காவா பண்ணிடுறேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, ரோஹிணி எனக்கும் இந்த ஐடியா சரின்னு தான் படுது அப்படின்னு விஜயாவும் ஒத்து போறாங்க. என்ன ஆண்டி இப்படிலாம் சொல்றீங்க, பையனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படின்னு ரோஹிணி கேட்க, அவனை ஆசிரமத்துல தானே சேர்க்க போறோம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சிந்தாமணி, நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடுங்க அப்படின்னு விஜயா சொல்ல, ஐயையோன்னு தவிச்சு போய் பாக்குறாங்க ரோஹிணி. அது சரி, அந்த பையன் எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி கேட்க, ரோஹிணி அவன் எந்த ஸ்கூலு அப்படின்னு விஜயா கேட்க, அது எனக்கு தெரியல ஆண்டி அப்படின்னு ரோஹிணி நிறுத்திக்கிறாங்க. ஆ ஏதோ ஒரு ஸ்கூலுன்னு அன்னைக்கு மீனா சொன்னாலே, ஆ அறிவு போர்டிங் ஸ்கூலு, அங்கதான் படிக்கிறான் அப்படின்னு விஜயா சொல்ல, சரி அப்ப நான் பாத்துக்கிறேங்க மாஸ்டர் அப்படிங்கிற சிந்தாமணி அந்த பையன் போட்டோ எதுவும் இருக்கான்னு கேக்குறாங்க. ரோஹிணி அவன் போட்டோ இருக்கான்னு விஜயா திரும்பி கேக்குறாங்க. ஆஹா இல்ல ஆண்டி என்கிட்ட இல்ல அப்படின்னு ரோஹிணி அவசரமா சொல்ல, எங்க வீட்டு கொலு விசேஷத்துல அவனை போட்டோ எடுத்தோம், அதுல அவன் இருப்பான்னு சொல்லிட்டு விஜயா அவங்க மொபைல் எடுக்கிறாங்க. இரு அதுல இருந்து எடுத்து தர்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க போன் எடுத்து பார்த்துட்டு இருக்க, ஆன்ட்டி இருங்க நான் ஒரு கிளையண்ட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ம் அப்படிங்கிறாங்க விஜயா. ரோஹிணி ரொம்ப அவசரமா எழுந்து போறாங்க. விஜயா அனுப்பிட்டேன்னு சொல்ல சிந்தாமணியும் பார்த்துட்டு வந்துடுச்சிங்க மாஸ்டர், இது போதும் எனக்கு, நான் பாத்துக்கிறேங்கிறாங்க. அட வீணா போன ஜென்மங்களா, இந்த வயசுல இப்படி கூட பண்ணிட்டு இருப்பாங்களா? ரோஹிணி ரொம்ப வேகமா வெளியே ஓடி வந்து மீனாவுக்கு கால் பண்ண அவங்க வண்டியில நின்னுட்டு இருக்காங்க. கால் ஆன் பண்ணி சொல்லுங்கிறாங்க. மீனா உடனே கிருஷ போய் ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வாங்க அப்படின்னு ரோஹிணி பதட்டமா சொல்ல, ஏன் என்னாச்சு, எதுக்கு இவ்வளவு டென்ஷனா பேசுறேங்கிறாங்க மீனா. ஆன்ட்டி கிருஷ வீட்டு விட்டு அனுப்புறதுக்காக சிந்தாமணி ஆன்ட்டி கிட்ட ஐடியா கேட்டாங்க. அவங்க வந்து கிருஷ ஸ்கூல்ல ஆளை விட்டு கடத்தி எங்கேயோ கூட்டிட்டு போறதா பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு ரோஹிணி அழுதுகிட்டே சொல்ல, அத்தை ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இதுல அந்த சிந்தாமணி வேற வேலையை காட்டுறாளா, நீ தடுத்து நிறுத்த வேண்டியது தானேங்கிறாங்க மீனா. மீனா நான் சொல்லி அவங்க எப்படி மீனா கேட்பாங்க, நான் ட்ரை பண்ண என்னால முடியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மீனா அப்படின்னு ரோஹிணி பதற, நான் போறதை விட என் புருஷன் போனாதான் சரியா இருக்கும், நான் இப்பவே அவர்கிட்ட கிருஷ கூட்டிட்டு வர சொல்றேன் அப்படின்னு மீனா சொல்ல, இல்ல இல்ல முத்துவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா அப்படின்னு ரோஹிணி அதுக்கும் பதறாங்க. கடத்த போற விஷயத்தெல்லாம் நான் அவர்கிட்ட சொல்ல மாட்டேன், ஆனா சீக்கிரமா கூட்டிட்டு வர மட்டும் சொல்றேன் வை அப்படின்னு மீனா சொல்ல, ம் அப்படின்னு போனை வைக்கிறாங்க ரோஹிணி. முத்து கார் ஓட்டிட்டு இருக்க அவரோட மொபைல் ரிங் ஆகுது. சொல்லு மீனான்னு அவர் சொல்றதுக்குள்ளேயே, ஏங்க திடீர்னு ஒரு பன்னெண்டு மாலை கட்டுறதுக்கு ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, ஓ சூப்பரு, நல்ல விஷயம் தானே, பெரிய பெரிய ஆர்டர்லாம் வருது, அப்ப இன்னைக்கு ஸ்வீட் செஞ்சு ட்ரீட் கொடுத்துருவல்ல அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, ஏங்க முதல்ல என்ன பேச விடுங்க அப்படின்னு மீனா சொல்ல, அதுக்கு ஏன் இப்படி கத்துற சொல்லுங்கிறாரு முத்து. எனக்கு நிறைய வேலை இருக்கிறதுனால கிருஷ போய் என்னால ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வர முடியாது, லேட் ஆயிடும், நீங்க போய் அவனை கூட்டிட்டு வர்றீங்களான்னு கேக்குறாங்க மீனா.
அவ்வளவுதானே, ஒரு சவாரியை இப்பதான் டிராப் பண்ணேன், வேற சவாரி எதுவும் வரலங்கிறாரு முத்து. ரொம்ப தூரத்துல இருக்கீங்களான்னு மீனா கேட்க, இல்ல இல்ல பக்கத்துல தான் இருக்கேன், ஸ்கூல் பக்கத்துல தான் அப்படின்னு முத்து சொல்ல, அப்ப எனக்காக இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கிருஷ போய் கூட்டிட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு மீனா தவி போட சொல்ல, போய் கூட்டிட்டு வான்னு சொன்னா கூட்டிட்டு வர போறேன், இதுக்கு ஏன் இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு முத்து சொல்ல, தேங்க்ஸுங்கிறாங்க மீனா. ஐயய்யய்யய்ய, இதுக்கு எதுக்கு thanks சொல்லிட்டு இருக்கிற நீ நீ போய் ஆகிற வேலையை பாரு போங்கிறாரு முத்து. ஏங்க கொஞ்சம் சீக்கிரமாவே போங்க, ஸ்கூல் பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி அங்க போய் நில்லுங்கன்னு மீனா பதட்டமா சொல்றாங்க. ஏன் அப்படின்னு முத்து கேட்க, இல்ல கிறிஷ் வந்து வெயிட் பண்ணக்கூடாதுல்ல, நீங்க முன்னாடியே அங்க போயிடுங்க அப்படின்னு மீனா சொல்ல, சரி மீனா, அதுக்கு ஏன் நீ இவ்வளவு பதட்டமா பேசுற அப்படின்னு முத்து கேட்க, இல்லைங்க அவன் பாவம் தனியா நிக்க கூடாதுல்ல, அதனாலதான் சொல்றேன் அப்படின்னு பூசி முழுகிட்டு இருக்காங்க மீனா. நான் முன்னாடியே போயிடுறேம்மா, போதுமா, நீ போய் பூ ஆர்டரை பாரு, வைக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்ல, சரிங்கிறாங்க மீனா. இப்ப ரோஹிணியோட முழு நேர அதிகார அடிமையா மாறி போன மீனா முத்துவையும் இன்டைரக்டா ரோஹிணியோட அடிமையா மாத்திக்கிட்டு இருக்காங்க. ஹம், இவளுக்கு பிபி வந்துருச்சு போல, எப்போ பார்த்தாலும் படபடப்பாவே பேசுறா, அடிக்கடி டென்ஷன் ஆயிடுறா அப்படின்னு சொல்லிக்கிட்டே முத்து காரை ஓட்டுறாரு. சிந்தாமணி அவங்க கார்ல உட்கார்ந்துருக்காங்க. அவங்க அல்லக்கையை நொல்லக்கையை எல்லாரையும் வர சொல்லி கிறிஷோட போட்டோவை காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த பையன் தானே சொல்ல, ஆ சரிக்கா அப்படின்னு மூணு தடிமாடுங்களும் அங்கிருந்து கிளம்புதுங்க. ஸ்கூல்ல சிந்தாமணியோட கார் ஒரு பக்கம் நின்னுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இந்த காட்டெருமைங்க மூணு பேரும் நிக்கிற கார் நிக்குது. ஆ தூக்கிடலாம், மொத்தமா முடிச்சிடலாம் அப்படின்னு மூணு தடிமாடுங்களும் பேசிட்டு இருக்கானுங்க. மூணு பேரும் ரெடியா பேசிக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்க சிந்தாமணிய ஆர்வமா ரோட்டை பார்த்துட்டு இருக்க ஸ்கூல் விட்டுடுறாங்க. குழந்தைங்க எல்லாம் வர்றாங்க. பார்த்துட்டு இருக்கவங்க கிறிஷ் வர்றதை பார்த்துட்டு, டேய் பையன் வர்றான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிந்தாமணி கிட்ட ஓடி வந்து, அக்கா பையன் வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாப்ல. நீங்க போய் அந்த வண்டியில இருங்க, நான் போய் அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன் அப்படின்னு சிந்தாமணி காரை விட்டு இறங்குறாங்க. கிறிஷ் ரொம்ப சந்தோஷமா மத்த பசங்களோட பேசிக்கிட்டு வர்றாரு. குழந்தைங்கள அவங்கவுங்க பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க கூட்டிக்கிட்டு போறாங்க. சிந்தாமணி கிறிஷ் கிட்ட வந்து கிறிஷ் அப்படின்னு கூப்பிட, யார் நீங்கன்னு விவரமா கேக்குறாரு கிறிஷ். மீனா ஆண்டி இருக்காங்கல்ல அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, ஆமாங்கிறாரு கிறிஷ். அவங்க ஃப்ரெண்டு தானா அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, கிறிஷ் நம்பிக்கை இல்லாம ஒரு மாதிரி பயத்தோட பாக்குறாரு. நீ மீனா ஆண்டி கூட என்ன பார்த்தது இல்லையா அப்படின்னு சிந்தாமணி கேட்க யோசிக்கிற கிறிஷ் பார்த்தது இல்லையேங்கிறாரு. மீனா ஆண்டி வந்திருக்காங்களான்னு கிறிஷ் எட்டி பார்க்க, இல்ல இல்ல கிறிஷ் இன்னைக்கு வரமாட்டாங்க, அதனாலதான் அவங்களுக்கு பதிலா நான் வந்திருக்கேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, அப்படியா, அப்ப முத்து அங்கிள் வருவாரேங்கிறாரு கிறிஷ். உலக்கு மாதிரி இருந்துட்டு எத்தனை கேள்வி கேக்குது அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு பாக்குறாங்க சிந்தாமணி. மீனா ஆண்டிக்கு நிறைய வேலை இருக்கான், முத்து அங்கிளுக்கு கூட ஏதோ சவாரி இருக்கான், அதான் மீனா ஆண்டி எனக்கு போன் பண்ணி உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதனாலதான் நான் வந்தேங்கிறாங்க சிந்தாமணி. நீங்க எதுக்கு என்ன கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு கிறிஷ் கேட்க, அதான் சொன்னேன் இல்லப்பா, மீனா ஆண்டி சொன்னாங்கன்னு நான் உங்க வீட்டு வழியா தான் போறேன், அதனால நான் உன்னை கூட்டிட்டு போய் பத்திரமா இறக்கி விட்டுடுறேன் சரியா அப்படின்னு சிந்தாமணி சொல்ல கிரிஷ் இன்னும் முகம் தெரியாம அப்படியே பார்த்துட்டு நிக்கிறாரு. பயப்படாதப்பா, நான் மீனா ஆண்டிக்கு நல்லா தெரிஞ்ச ஃப்ரெண்டு தான், இல்லைன்னா அவங்க பேர் எனக்கு எப்படி தெரியும் சொல்லு அப்படின்னு சிந்தாமணி கேட்க கிரிஷ் எந்த மாறுபாடும் இல்லாம அப்படியே பார்த்துட்டு நிக்கிறாரு. நான் உன்னை பத்திரமா கொண்டு போய் விட்டுடுறேன் சரியா அப்படின்னு சிந்தாமணி சொல்லி சிரிக்க ஒரு வழியா ஆ சரி அப்படின்னு தலையாட்டுறாரு கிரிஷ். வா போலான்னு கூட்டிட்டு வர அக்கா கூட்டிட்டு வந்துருச்சு அப்படின்னு அதுல ஒருத்தர் டிரைவிங் சீட்டுக்கு போக மத்த ரெண்டு பேர் அங்க நிக்கிறாங்க. இந்த வண்டி தான் ஏறிக்க அப்படின்னு சிந்தாமணி சொல்ல இவங்கெல்லாம் யாருன்னு கேக்குறாரு கிரிஷ். இவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க தான், இவங்களும் உன் வீட்டு பக்கத்துல தான் இருக்காங்க, உன்னை உன் வீட்டுல பத்திரமா இறக்கி விட்டுடுவாங்க, நீ பயப்படாம போய் ஏறுங்கிறாங்க சிந்தாமணி. எல்லாம் நம்ம ஆளுங்க தானே அவங்க சொல்ல, நீங்க தானே என்ன கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க, இப்ப இவங்களோட போ சொல்றீங்க அப்படின்னு விவரமா கேக்குறாரு கிரிஷ். அட பரவாயில்லையே, நல்ல புத்திசாலித்தனமா தான் கேக்குற, நான் கூட்டிக்கிட்டு போறேன்னு தான் சொன்னேன், ஆனா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதை மறந்துட்டேன், மறந்துட்டு சொல்லிட்டேன், அதான் இவங்களோட போ சொல்றேன், நீ பயப்படாம போங்கிறாங்க சிந்தாமணி. கிரிஷ் ஒரு மாதிரி திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்க, ஏய் சொன்ன இடத்துல கரெக்டா பையனை இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்ல ஆ சரிங்கக்கா சரிங்கக்கா அப்படின்னு ரெண்டு தடிமாடுங்களும் தலையாட்டுது. போப்பா அப்படின்னு சிந்தாமணி சொல்ல வாப்பா வந்து ஏறு அப்படின்னு அதுல ஒருத்தன் கார் கதவை திறந்து விட கிரிஷ் மெதுவா யோசிச்சுட்டே ஏறுறாரு. ரெண்டு பேரும் கார்ல ஏத்தி விட்டு டோரை க்ளோஸ் பண்றாங்க. ஓகே டன் அப்படின்னு சிந்தாமணி பார்த்துட்டு இருக்க கிரிஷ் பேக் சீட்ல நடுப்புற உட்கார ரெண்டு பக்கமும் ரெண்டு தடிமாடுங்களும் உட்கார்ந்துருக்காங்க. அவர் அப்படியே கொஞ்சம் பயத்தோட சிந்தாமணியை பார்க்க பை அப்படின்னு கையாட்டுறாங்க அவங்க. டேய் வண்டி ஏடுறான்னு சொல்ல வண்டி கிளம்புது. வந்த வேகத்துல வேலையை முடிச்சுட்டு சிந்தாமணியும் கார்ல ஏறுறாங்க. கிரிஷ கூட்டிட்டு வர்ற கார் ஸ்கூல்ல இருந்து வெளியே வந்துடுது. பக்கத்து ரோட்ல வர அதே ரோட்ல டக்குன்னு முத்துவோட காரும் வந்துடுது. இடிக்க போற மாதிரி வர அவரு நிறுத்திட்டு, ஏன்பா அறிவில்ல, ஸ்கூல் ரோட்ல ஒரு சைடா வரணுன்ற அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவரு காரை ஆஃப் பண்ண, டேய் சீக்கிரம்டா இவனை படுக்க வைடா அப்படின்னு கிருஷ போட்ட அழுத்த, ஏன் என்ன படுக்க வைக்கிறீங்கன்னு கிரிஷ் கேக்குறாரு. டேய் வாய் மூடிட்டு தூங்குடான்னு ஒருத்தர் மிரட்ட, எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு கிரிஷ் சொல்ல முத்து வண்டியை விட்டு இறங்கி வர்றாரு. ஏண்டா பார்த்து வர தெரியாது, இந்த வழியா தான் வருவியா? ஸ்கூல் பசங்க வர்ற ரோடு இல்ல இது, ஸ்பீடு பிரேக் இருக்குல்ல, அப்படியே விட்டு நிரவிக்கிட்டு வர்ற, அறிவில்ல உனக்கு அப்படின்னு முத்து கத்திட்டு இருக்க, கொஞ்சம் அவசரமா போகணுங்கண்ணா அதுக்காக தானே டிரைவர் சொல்ல, என்னடா அவசரம் அப்படி, அதுக்காக இண்டிகேட்டர் கூட போடாம வருவியா நீ அப்படின்னு முத்து கத்த, சாரிங்கண்ணே சாரிங்கண்ணேங்கிறாரு அவரு. டேய் சீக்கிரம் வண்டி எடுறா வண்டி எடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கிரிஷ் முத்து அங்கிள் முத்து அங்கிள்னு கத்திடுறாரு. போயிட்டு இருக்க முத்துவுக்கு ஏதோ சத்தம் கேட்கிற மாதிரி இருக்க மறுபடியும் முத்து அங்கிள்னு கிரிஷ் கத்த உடனே கார்கிட்ட வேகமா வர்றாரு. டேய் டேய் கிரிஷ் அப்படின்னு கிரிஷ பாத்துடுறாரு. யாரா நீங்களான்னு கேட்டுட்டு இருக்கவே டிரைவர் அவசரமா வண்டியை ரிவர்ஸ் எடுக்கிறாரு. டேய் டேய் வண்டியை நிறுத்துறா வண்டியை நிறுத்துறா, டேய் கிரிஷ் இறங்குடா அப்படின்னு ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் மாறி மாறி புடிச்சிட்டு இருக்காரு. முத்தை போடா போடா அப்படின்னு சொல்ல ரிவர்ஸ் எடுத்து வேற ரோட்ல வண்டியை சல்லுன்னு விட்டுடுறாரு டிரைவர்.
முத்துவும் கொஞ்ச தூரம் ஓடி வந்துட்டு இருக்காரு. டேய் நிறுத்துங்கடா அப்படின்னு கத்திட்டு அவரோட காருக்கு ஓடுறாரு. வேகமா ஓடி போய் அவரோட காரை ரிவர்ஸ் எடுத்து அந்த காரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. யார் நீங்க, என்னை எங்க கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு கிறிஷ் கேட்க, டேய் சும்மா வாடாங்கிறாங்க அந்த தடிமாடுங்க. டேய் வேகமா போடா அப்படின்னு ஒருத்தன் டிரைவர் கிட்ட சொல்ல, என்னை விட்டுடுங்க, யார் நீங்கிறாரு கிறிஷ். டேய் சும்மா வான்னு சொல்றேன்ல, டேய் சீக்கிரமா போடா, எவ்வளவு கத்திட்டே இருக்கேன், வேகமா போடா அப்படின்னு டிரைவரை அர்ச் பண்ணது ஒரு தடிமாடு. கிறிஷ் இப்ப கொஞ்சம் கலக்கமா ரெண்டு பேரையும் மாறி மாறி பாக்குறாரு. அந்த கார் பயங்கர ஸ்பீடா போக முத்துவும் ரொம்ப வேகமா போயிட்டு இருக்காரு. ஒரே ரேசிங் சேசிங்கா இருக்க முத்துவோட மொபைல் ரிங் ஆகுது. அவசரமா எடுத்து சொல்லு மீனான்னு சொல்ல, ஏங்க ஸ்கூலுக்கு போயிட்டீங்களா, கிறிஷ கூட்டிட்டு வந்துட்டு தானே இருக்கீங்கிறாங்க மீனா. இல்ல மீனா, இல்லாம ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு முத்து சொல்ல, என்ன ஆச்சுங்கிறாங்க மீனா. நம்ம கிறிஷ யாரோ கார்ல கூட்டிட்டு போயிருக்காங்கிறாரு முத்து. ஐயோ என்னங்க சொல்றீங்க அப்படின்னு மீனா சொல்ல, கடத்திட்டு போயிட்டு இருக்காங்க மீனா அப்படின்னு அவரு கடுப்பா சொல்ல, என்னங்க நீங்க எங்கெங்க இருக்கீங்கன்னு கேட்க, பயப்படாத நான் துரத்திட்டு தான் போயிட்டு இருக்கேன், நான் கூட்டிக்கிட்டு வந்துடுறேன், நீ வீட்டுல இரு, நான் வர்ற வரைக்கும் யார்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு முத்து சொல்ல, சரிங்க நீங்க எப்படியாவது கிறிஷ பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வாங்க, அவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஆ நீ கவலைப்படாத, வை வை நான் கூட்டிட்டு வரேன் வை அப்படின்னு போனை வச்சுட்டு அவங்கள சேஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரோஹிணி ஒரே பதட்டத்தோட கிச்சனுக்கு வந்து என்னாச்சு மீனா அப்படின்னு கேட்க, அவர் போறதுக்குள்ள கிருஷ யாரோ கடத்திக்கிட்டு போயிட்டாங்களாம் அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ கடவுளே நான் பயந்த மாதிரியே ஆயிடுச்சு, இப்ப நான் என்ன பண்ணுவேன் மீனா, நான் தப்பு பண்ணிட்டேன், கிருஷ கூப்பிடுறதுக்கு நானே போயிருக்கணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, பயப்படாத ரோஹிணி, அவர் அவங்கள ஃபாலோ பண்ணி தான் போயிட்டு இருக்காரு, கண்டிப்பா கிருஷுக்கு எதுவும் ஆக விட மாட்டாரு அப்படின்னு மீனா ஆறுதலா சொல்லிட்டு இருக்க, ரோஹிணி கொஞ்சம் அழுகியோட அதுக்குள்ள அவங்க கிருஷ எங்கேயாவது வெளியூருக்கு கூட்டிட்டு போயிட்டான்னு கேக்குறாங்க. அதெல்லாம் விட மாட்டாரு, அதுக்குள்ள அவங்கள போய் பிடிச்சிருவாரு அப்படின்னு மீனா நம்பிக்கையா சொல்ல, ரோஹிணி புஸ் புஸ்ன்னு அழுதுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரையும் மாறி மாறி பாக்குற கிரிஷ், முத்து அங்கிள் முத்து அங்கிள் என்னை காப்பாத்துங்க அப்படின்னு பின்னாடி கண்ணாடி வழியா எழுந்து நின்னு கத்துறாரு. ரெண்டு பேரும் டேய் பேசாம உட்காருடா, சும்மா இருடா, சத்தம் போடாதடா அப்படின்னு புடிச்சு அழுத்த, என்னை விடுங்க முத்து அங்கிள் முத்து அங்கிள் அப்படின்னு கத்திக்கிட்டு, என்னை விடுங்க என்னை விடுங்கன்னு சொல்றேன்ல அப்படின்னு கிரிஷ் கத்துறாரு. சத்தம் போடாத, அமைதியா இரு, இல்லைன்னா கொன்னுடுவேன் அப்படின்னு கத்துற ஒருத்தன், டேய் சீக்கிரமா போடாங்கிறாரு டிரைவர் கிட்ட. அவன் வேற நம்மள ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கான், சீக்கிரம் போங்கடா, சீக்கிரமா ஓட்டுடான்னு சொல்ல, சரிண்ணே சரிண்ணேன்னு ஓட்டுறாரு. இங்க கிரிஷ் துள்ளிக்கிட்டு இருக்காரு. என்னை விடுங்க என்னை விடுங்க முத்தங்கிள் அப்படின்னு முத் கத்திக்கிட்டே இருக்காரு. முத்தங்கிள் முத்தங்கிள் விடாம கூப்பிட்டுட்டே இருக்க கார் போய்கிட்டே இருக்கு. டேய் டேய் போடா போடா, பக்கமா வந்துட்டான், சீக்கிரமா போடா அப்படின்னு அதுல இருக்க தடிமாடு ஒண்ணு டிரைவரை விரட்ட அவனும் வேகமா போயிட்டு இருக்கான். ரோடும் மழை பெஞ்சு லைட்டான ஈரத்தோட தான் இருக்கு. ஸ்லோ பண்ணாத, போ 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 அப்படின்னு ஒருத்தன் சொல்லிட்டு இருக்க, முத்தங்கல் முத்தங்கல் என்னைய காப்பாத்துங்க அப்படின்னு கிரிஷ் விடாம கத்திக்கிட்டே இருக்காரு. டேய் விடுங்க, என்னை எங்க கூட்டிட்டு போறீங்க? முத்தங்கல் முத்து அங்கிள் என்னை விடுங்க விடுங்க என்ன கிரிஷ் விடாம கத்திட்டு இருக்காரு. போடா போடா, திரும்பி எல்லாம் பாக்காதடா, சீக்கிரமா போடா அப்படின்னு விரட்டிட்டு இருக்க அந்த டிரைவரும் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டா ஓட்டிட்டு இருக்காரு. முத்து அங்கிள் என்னை எங்கேயோ கூட்டிட்டு போறாங்க, காப்பாத்துங்க அப்படின்னு கிரிஷ் கத்திட்டு இருக்க, டேய் டேய் பக்கமா வந்துட்டான்டா, போடா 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 சீக்கிரம்னு சொல்ல அந்த டிரைவரும் திரும்பி திரும்பி பார்த்துட்டு வேகமா ஓட்டிட்டு இருக்கான். ஒரு இடத்துல முத்து ஓவர்டேக் எடுக்க வர, டேய் டேய் பக்கத்துல வந்துட்டான், வழி விடாத, வேகமா போ வேகமா போன்னு கத்துறானுங்க பின்னாடி ரெண்டு பேரும். ஒரு இடத்துல ரோடு கொஞ்சம் அகலமா இருக்க முத்து முன்னாடி கொண்டு வந்து காரை நிறுத்திட்டு இறங்கி ஓடி வர, டேய் டேய் நிறுத்திடாத, ரிவர்ஸ் எடு ரிவர்ஸ் எடு அப்படின்னு கத்திட்டு இருக்க முத்து வேகமா ஓடி வந்து சாவியை எடுத்துடுறாரு. டேய் சாவியை விடு சாவியை விடு அப்படின்னு அவனும் சாவிக்கு போராட கதவை திறந்து டிரைவரை வெளியே இழுக்கிறாரு முத்து. கிரிஷ் முத்து அங்கிள் முத்து அங்கிள்னு கத்திட்டு இருக்காரு. முத்து டிரைவரை பலார்னு ஒரு அறை விட அவன் தப்பிச்சா பொழைச்சா போதுன்ட்டு ஒரே ஓட்டமா ஓடிட ஒரு சிண்டு வச்ச தடிமாடு இறங்கி வருது. முத்து ஒரு அறை விட்டு ஒரு எட்டி உதைக்க அந்த தடிமாடு உருண்டு ஓடிட ஒரு பாசம் பிடிச்ச உருளைக்கிழங்கு உருண்டு வருது. அந்த உருளைக்கிழங்கு ஒரு அறையும் ஒரு மிதியும் வாங்கிட்டு உருண்டு ஓடிட கிரிஷ் இறங்கி வர்றாரு. கிரிஷ் ஒண்ணும் இல்ல அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறதுக்குள்ள மூணு தடிமாடுங்களும் திரும்பி வந்து முத்துவை பிடிக்கிறாங்க. விட மாட்டேன்டா உன்னை அப்படின்னு மூணு பேரும் சேர்ந்து முத்து கூட சண்டை போட அவரும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. கிரிஷ் இதை பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல ரெண்டு தடியனுங்க முத்துவை லாக் பண்ணிக்கிறாங்க. முத்து அங்கிள் முத்து அங்கிள் சண்டை போடாதீங்கன்னு இருக்காரு கிரிஷ். முத்துவும் அவங்க கிட்ட இருந்து போராடி மூணு பேரையும் தள்ளி விட்டுட்டு மூணு பேரையும் அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காரு. டேய் டேய் இதுக்கு மேல லேட் பண்ண வேணாம்டா, கிளம்புடா, வண்டி எடுறா வண்டி எடுறா அப்படின்னு சொல்ல டிரைவர் போய் வண்டி எடுக்க ஃபங்கஸ் பிடிச்ச உருளைக்கிழங்கு ஏறி உருண்டு உள்ளர போயிடுது. இந்த சிண்டு வச்ச சின்ன எருமை மட்டும் முத்துக்கிட்ட நல்லா மாட்டிக்குது. டேய் டேய் அப்படின்னு கார்ல ஏற போக, டேய் லேட் பண்ணாதடா வண்டி எடுத்துடுறான்னு ரெண்டு பேரும் சேர்ந்து வண்டியில போயிடுறானுங்க. இந்த சிண்டு வச்ச எருமாடிங்க மாட்டிக்குது. எதுக்குடா அவனை கடத்துனீங்கன்னு முத்து நாலு மிதி மிதிச்சு நாலு அரை விட்டு கேட்க, எனக்கு ஒன்னும் தெரியாது, என்ன விட்டுருங்கிறான் அவன். ஏய் கையை உடைச்சிருவேன், ஒழுங்கா உண்மையை சொல்லுடா சொல்லுடா அப்படின்னு முத்து நாலு குத்து குத்த, சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், இந்த பையனை கூட்டிட்டு போய் மதுரையில இருக்க ஆசிரமத்துல சேர்க்க சொன்னாங்க அப்படின்னு அந்த தடிமாடு சொல்ல, யாருடா சொன்னாங்கன்னு முத்து கேக்குறாரு. அது அது அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்க, சொல்லுடான்னு மூக்கு மேலேயே ஒரு குத்து குத்துறாரு. மூக்கு முந்தா நாள் போட்ட போண்டா மாதிரி வீங்கிடுது. சிந்தாமணி அக்கா தான் சொன்னாங்க அப்படின்னு அவன் சொல்லிட்ட, சிந்தாமணியா அப்படின்னு அவங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு அதிர்ந்து போய் பாக்குறாரு முத்து. நாளைய ப்ரோமோல முத்து கிருஷ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாரு. என்ன பயந்த மாதிரி இருக்கேன்னு அண்ணாமலை கிரிஷ் கிட்ட கேட்க, கிரிஷ் நாலஞ்சு பேர் வந்து கடத்திக்கிட்டு போனா அவனுக்கு பயம் இருக்கதான்ப்பா செய்யும், ஆளுங்களை அனுப்பி கிரிஷ கடத்த சொன்னது சிந்தாமணி தான்ப்பா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க விஜயாவுக்கு உதறல் எடுத்துடுது. அம்புதான்ப்பா சிந்தாமணி, அதை ஏவுனது நம்ம அம்மா தான் அப்படின்னு முத்து சொல்ல, டேய் முத்து போலீஸ்க்கு போன் பண்றாங்கிறாரு அண்ணாமலை. அப்பா என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு முத்து அதிர்ச்சியா கேக்குறாரு. இவளெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்பிச்சாதான்டா புத்தி வரும், இப்ப நீ போன் பண்றியா இல்ல நான் போன் பண்ணவா அப்படின்னு ரௌத்ர மூர்த்தியாவே மாறிடுறாரு அண்ணாமலை. ஐயோ என்னங்க அப்படின்னு விஜயா பதறி போய் அண்ணாமலையை தடுக்க பாக்குறாங்க. எப்படியோ அண்ணாமலை தன்னால முடியாட்டியும் வேற யாரையாவது வச்சாவது விஜயாவை அடக்கணும்னு நினைக்கிறாரு. என்னதான் கிறிஷ் திருட்டு குட்டிச்சாத்தானா இருந்தாலும் இப்படி செய்யறதெல்லாம் ரொம்ப தப்பு தான். அடுத்து என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.